ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தமிழகத்தை உலுக்கிய மயிலாடுதுறை இரட்டை கொலை சம்பவத்துக்கு தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சாராய விற்பனையை தட்டி கேட்ட இரண்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக வந்துள்ள செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. எந்த தவறு குறித்து புகார் அளித்தாலும் புகார் அளிப்பவர்கள் மிரட்டப்படுவதும் கொல்லப்படுவதும் என மக்களுக்கு முற்றிலும் அன்சேஃப் மாடல் அரசை முதல்வர் ஸ்டாலின் நடத்துகிறார். ஆனால் தனது ஆட்சியில் எந்த தவறுமே நடக்காதது போல போட்டோ ஷூட், வீடியோ ஷூட் என வலம் வருவது தமிழ்நாட்டு அரசியலில் புதிய விந்தை. ஸ்டாலினுக்கு போட்டோ ஷூட்டிற்கு அரிதாரம் பூசிக்கொள்வதில் இருக்கும் கவனம், தனக்குத்தானே புகழ்ந்து கொள்வதில் இருக்கும் ஆர்வம் என்றைக்காவது ஆட்சி நடத்துவதில் இருந்தது உண்டா? இந்த கொலைகள் வாய்த்தகராறு முன்விரோதம் காரணமாக நடந்தது என ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை அறிக்கை வெளியிடுகிறது. வழக்கை விசாரிப்பதற்கு முன்னரே காவல்துறையை வைத்து தீர்ப்பை எழுதுவதுதான் ஸ்டாலின் மாடலா? இளைஞர்கள் கொலையின் காரணத்தை தீர விசாரிப்பதுடன் தொடர்புள்ளவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். விளம்பரங்களில் மட்டும் இருக்கும் கவனத்தை மக்கள் பணியிலும் ஸ்டாலின் சிறிதாவது செலுத்த வேண்டும் என Edappadi Palanisamy அறிக்கையில் கூறியுள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சாராய விற்பனை செய்ததாக கைது செய்யப்பட்ட ஒரு சில தினங்களில் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் சாராய விற்பனையில் ஈடுபட்ட நபர்களை இளைஞர்கள் தட்டி கேட்டதாலே இந்த இரட்டை கொலை சம்பவம் அரங்கேறி இருப்பதாக கூறப்படுகிறது. கொலை, கொள்ளை, கள்ளச்சாராய விற்பனை, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சம்பவங்கள் என அனைத்து வகையிலான குற்ற சம்பவங்களில் கைதாகும் குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி உரிய தண்டனையை பெற்றுத் தராததும் ஜாமீனில் வெளியே வருவோரை கண்காணிக்க தவறியதுமே இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் அரங்கேற முக்கிய காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சாராய விற்பனையை தட்டி கேட்பவர்கள், மணல் திருட்டை தடுத்து நிறுத்துவோர் மற்றும் சட்டவிரோத செயல்கள் குறித்து புகார் அளிக்கும் சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்படும் அளவிற்கான பதட்டமான சூழலை வாடிக்கையாக்கிய திமுக அரசின் மெத்தன போக்கு கடும் கண்டனத்திற்குரியது. எனவே இளைஞர்களை படுகொலை செய்த சாராய வியாபாரிகளுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத் தருவதோடு இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு கைதாகும் நபர்களை இனியாவது தொடர்ந்து கண்காணித்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என தமிழக அரசையும் காவல்துறையையும் TTV Dinakaran கேட்டுக் கொண்டுள்ளார். திமுகவின் தோழமை கட்சியான காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் இரட்டை கொலை சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்தார்.
மக்கள் மன்றத்துல சட்டமன்றத்துல கேட்டு இருக்கிறோம். காவல்துறை இரும்பு கரம் கொண்டு இப்படிப்பட்ட ஆட்களை ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையில முழு கவனத்தை மாண்பு முதலமைச்சர் செலுத்துகிறார். அதிகாரிகளும் அதை செலுத்தி முறியடிக்க வேண்டும் இப்படிப்பட்ட கயவர்களுடைய நடவடிக்கைகளை.
எதிர்கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்குலைஞ்சு போயிருக்கு.
எல்லா ஆட்சியிலையும் கொலை கொள்ளை இருக்கு. ஆனா இதை கடந்து போயிட முடியாது. தடுத்து நிறுத்துற கடமையும் பொறுப்பும் நம்ம கிட்ட இருக்கு. ஆகையால 24 மணி நேரம் கண்காணிச்சுட்டு வராங்க. இதை கண்டிப்பாக நாங்கள் இந்த படுகொலையை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. இனி வரும் காலங்களில் காவல்துறை இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும்.